ஒன்று மட்டும் செய்து விடாதே, நான் தனியே இருந்து அழுவது போல நீயும் அழுது விடாதே. என்னை ஆறுதல் படுத்த கவிதைகள் எப்போதும் இருக்கும். உன்னை ஆறுதல் படுத்த என்னை தவிர யாரும் இல்லை. ஒரு நாளுக்கு ஒரு குறுஞ்செய்தியாகினும் அனுப்பி வைத்துவிடு. உனக்கு அது குறுஞ்செய்தி, எனக்கு பெரும் செய்தி. நீ நேரே வர வேண்டும் என்று மனம் ஆசைப்படவில்லை, உன் நினைவில் வாழவே ஆசைப்படுகின்றேன். நேரம் இருக்கும்போது நினைத்து பார்ப்பதற்கு நான் உன் கைகடிகாரம் இல்லை. உன்னை நினைக்கும் நேரமே என் நேரம். என் மணிக்கூட்டில் மணி முள்ளும் நீ, நிமிடமுள்ளும் நீ. உன் மீது வைத்த காதலுக்கு என்ன சொல்ல வார்த்தை? நீ வேண்டாம், போய்விடு. உன்னை விட்டு நான் விலகுகிறேன். என்னை போல் உன்னை நேசிப்பவர் யாரும் இருக்க மாட்டார்கள் என்பதை நிச்சயம் நீ உணர்வாய்.